கூட எல்லாம் ஒர்க் பண்றவங்களாம் எப்படி கலாய்ப்பாங்கல்ல, மேடம் ஏதோ அழகி போட்டியெல்லாம் ட்ரை பண்றாங்க, ஏதோ அழகின்னு நினப்பு போல அப்படின்லாம் ரொம்ப கலாய்ச்சிட்டு, ஐயோ இதுக்கு மேல நம்ம எதையாவது பண்ணி ஆகணும், இதை ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்களே ஆஃபீஸ்ல அப்படின்ட்டு சீரியஸா இறங்குனேன். ஸோ ஒவ்வொன்றும் நான் வின் பண்ண வின் பண்ண வின் பண்ண எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நம்ம வந்துட்டு நம்மளால பண்ண முடியும், ஸ்டஃப் இருக்கு. ஆனா கூட இருக்கவங்கள என்னன்னா கொஞ்சம் உதாசீனமா நடத்துனாங்க. ஏன்னா கத்துக்குட்டியா பார்த்தாங்க. என் மைண்ட்ல உள்ள ஒரே ஒரு தாட் என்னன்னா, என்ன மாதிரி ஒரு பொண்ணு நினைச்சா இவ்வளவு பண்ண முடியும்னா, மற்ற பெண்கள் தமிழ்நாட்டுல நினைச்சா நிறைய பண்ண முடியும். ஆனா அவங்களுக்கான அவேர்னஸ் இல்லை. Where do we start? அப்போதான் அப்துல் கலாம் ஐயா தவறுறாங்க, என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கே தவறுறாங்க. அப்போ அந்த நாள்ல அப்துல் கலாம் ஐயாவுடைய கொள்கைகளை முன்னிறுத்தி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆன நலம் மற்றும் விழிப்புணர்வு மேம்பாட்டு திட்டத்தை நம்ம கொண்டு வரணும்னு ஃபார்ம் ஆனது தான் என்னுடைய foundation named United Samaritans India.
okay,
So என்னுடைய பயணம் கோயம்புத்தூர்ல ஆரம்பித்தாலும் எவ்வளவோ நாடுகளெல்லாம் பார்த்து ஃபைனலி இப்போ நான் தமிழ்நாட்டில் தான் உட்காந்துட்டு இருக்கேன். தமிழ்நாட்டுக்கு தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு நினப்பில் உங்கள் முன்னாடி உட்காந்து இந்த நிமிஷம் பேசிகிட்டு இருக்கேன்.
Miss Wow Tamizhaa நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா Miss Tamil Nadu title winner doctor Sheeba Lourdes அவங்ககிட்ட தான் நம்ம பேச போறோம். இவங்க மிஸ் தமிழ்நாடுக்கு அப்புறம் சவுத் இந்தியாவோட சிறந்த கண்ணழகி, சிறந்த கூந்தலழகிக்கான விருதும் பெற்றிருக்காங்க. ஸ்வீடன் நாட்டில் இவங்களுக்கு குடியுரிமையும் இருக்கு. ஆனா இவங்களோட பூர்வீகம் தமிழ்நாட்டில் உள்ள கோயம்புத்தூர் மாவட்டம் தான். இது ஒரு பக்கம் இருந்தாலுமே யுனைடெட் சமாரிட்டன்ஸ் அப்படின்ற ஃபவுண்டேஷனே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஃபவுண்டேஷன்ல வந்து நிறைய குழந்தைகள், நிறைய பெண்கள், ஆதரவற்றவர்களுக்கு வந்து உதவியும் கிடைக்குது. ஸோ அவங்க கடந்து வந்த பாதையும் அவங்க வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் நம்ம கூட இந்த இன்டர்வியூல ஷேர் பண்ணிக்க போறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய சமூக சேவைகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து முதல்ல வந்து உங்களோட கேள்வி எங்கிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னா மிஸ் தமிழ்நாடு டைட்டில் வின் பண்ணது. ஸோ அங்கிருந்தே உங்களோட கேள்வி ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஸோ அதோட ஜேர்னியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே தொடங்குச்சு?
ஓகே. பட் ஒரு 100 மேடைகளை இதை பேசியிருப்பேன். ஆனால் இது 101வது மேடையாக இருந்தாலும் எனக்கு அந்த சுவாரஸ்யம் எப்பொழுதுமே குறைஞ்சதே கிடையாது. ஏன்னா இந்த நினைவுகள் அந்த மாதிரி. ஏன்னா நான் மீடியா இண்டஸ்ட்ரியில் உள்ள நபர் கிடையாது. நான் வந்துட்டு ஒரு டெக்னோக்ரேட். ஸோ நான் டைட்டில் வின் பண்ணும்போது நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அப்போ எனக்கு எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குன்றதை நீங்கள் யோசிங்களேன். இது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அப்போது ஒரு பீரியட்ல குரோவேஷியா யூரோப்ல இருந்து நான் சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிறேன். ஃபாரின் ரிட்டர்ன், ஓகேங்களா. அங்கே கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு வெக்கேஷனுக்கு இங்கே இருக்கேன். அப்போ எதார்ச்சியாக ஒரு ஈவெண்ட் மேனேஜர் பார்க்குறேன். மேடம் நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்லா அத்லெட் பாடி பில்ட்டாக தெரியுது, இந்த மாதிரி ஒரு ஆடிஷன் போயிட்டுருக்குங்க, கையில் கார்டு கொடுத்து உங்களுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னாங்க. அப்போ நம்மளாம் கொஞ்சம் அதிக ஆர்வ கோளாறுங்க சின்ன வயசில். அப்போ சரி ஏதோ சொல்கிறாங்க, நம்ம அப்போல்லாம் குரோவேஷியா ரிட்டர்னா எப்படி இருப்போம்னு பாருங்களேன், நல்லா மாடர்ன் ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு, அதாவது வில்லேஜில் பிறந்து ஃபஸ்ட்டு என்னுடைய ட்ரிப்பே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு குரோவேஷியாவுக்கு என்னை வந்துட்டு என்னுடைய கம்பெனி அனுப்புகிறாங்க. அப்போ வந்துட்டு திடீர்னு மாடர்ன் வேர்ல்டுக்கு ஒரு எக்ஸ்போஷர், அப்போ நிறையா செய்யணுன்ற ஒரு ஆர்வம் வரும் எப்பொழுதுமே. அதாவது சிட்டி பெண்களுக்கு விட அது கிராமத்தில் இருந்து வெளியே எக்ஸ்போஸ் ஆகிறவங்களுக்கு அந்த ஒரு இது அதிகமாக ஒரு கியூரியாசிட்டி. அந்த மாதிரி தான் அந்த கார்டை வாங்கிட்டு ஓகே நான் நல்லா மாடர்ன் ட்ரெஸ்லாம் இருக்கேன், ட்ரை பண்ணி பார்க்கலான்னு கேஷுவலாக ட்ரை பண்ணேன். ஆனால் பல ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுங்க, மாடல்ஸ், அதாவது இந்த மீடியா ப்ரொஃபஷன்லேயே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் மத்தியில் டைட்டில் நான் வின் பண்ணேன் அப்படின்றது இந்த நிமிஷமும் நான் அப்பப்போ கிள்ளி கிள்ளி பார்த்துப்பேன். ஓகேங்களா? இந்த டைட்டில் வின் பண்ணுறதுனால ஒருத்தர் தான் தான் அழகுன்றது கிடையாது. அதில் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதை மட்டும் நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் ஒரு புரிதலுக்காக. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்கின் டெஸ்ட் அப்படின்வாங்க, ஃபோட்டோஜெனிக் டெஸ்ட் அப்படின்வாங்க. ஸ்கின் டெஸ்ட்டில் வந்துட்டு நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு டிக்னிட்டியை வச்சுட்டு உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பல ரவுண்ட்ஸ் அப்படியே வரிசையாக போய்கிட்டே இருந்தது. நான் பாட்டுக்கு கேஷுவலாக, நான் சீரியஸாக இல்லை, உங்களுக்கு புரியுதுங்களா? எனக்கு இது ஒன்றும் வாழ்வாதாரம் இல்லைல்ல. நான் வந்துட்டு டைம் பாஸ்க்கு அப்படியே அப்படியே ஒர்க் பண்ணுவேன். கேஷுவலாக ஆடிஷனுங்களா, ஓகே அது சாட்டர்டே, ஓ சாட்டர்டே பரவாயில்ல அப்படின்னு போயிட்டு இருந்தது. ஒவ்வொரு ரவுண்டு கிளியர் பண்ண கிளியர் பண்ண அது எப்படின்னா நிறைய கன்ஜினியாலிட்டி ரவுண்டுன்னு தனியாக வைப்பாங்க, ஐக்யூன்னு தனியாக வைப்பாங்க, நம்ம இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட் பண்ணக்கூடியது. இப்போ அந்த ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு தனியாக உங்கள் டெக்ஸ்சர் எப்படி அப்படின்ட்டு ஒவ்வொன்றும் மைன்யூட்டாக போக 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 நான் ஷார்ட் லிஸ்ட் ஆகிக்கிட்டே இருந்தேன். அதாவது 5 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, அதில் சில பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. எடுத்த உடனே அவங்க ஆடிஷனில் பேசுவாங்க. நீங்கள் பேசுகிற முறை பாசிட்டிவாக இருக்கா, ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கான்னு பார்ப்பாங்க. இல்லை நீங்கள் எடுத்த உடனே உங்களுக்கு பேசும் முறை தெரியல, உங்களுக்கு புரியுதா, அணுகுமுறை இல்லை அப்படின்னால நீங்கள் ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ அப்படிதான் அப்படியே கோத்ரூ ஆக ஆக பேப்பர்ஸ்லலாம் ஷார்ட் லிஸ்ட் ஆன நபர்களில் என் பேர் வர ஆரம்பிச்சுட்டே இருந்தது. அதுக்கப்புறம் சீரியஸாக நான் இறங்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஆச்சுன்னா, கூட எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களாம் எப்படி கலாய்ப்பாங்கல்ல, மேடம் ஏதோ அழகி போட்டியெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க, ஏதோ அழகின்னு நினப்பு போல அப்படின்லாம் ரொம்ப கலாய்ச்சிட்டு, ஐயோ இதுக்கு மேலே நம்ம எதையாவது பண்ணி ஆகணும், இதை ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்களே ஆஃபீஸில் அப்படின்ட்டு சீரியஸாக இறங்குனேன். ஆனால் ஃபுல் பிளெஜ்டாக ஹார்ட் ஒர்க் போட்டேன். என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனலாக ஒரு 32 பேர்லேருந்து, அதாவது 5 லட்சம் பேர்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி ஒரு 32 பேர், அதில் ஃபைனலாக 16 பேரை ஒரு ரிசார்ட்டில் போட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக வந்துட்டு சேர்ந்து இருக்க வச்சு க்ரூமிங் செஷன் கொடுப்பாங்க. கடைசியாக வந்துட்டு ஆன் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஃபைனலாக 4 ரவுண்டு இருக்கும். எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ethnic round, talent round, question and answers ரவுண்ட்லாம் on ஸ்டேஜில் பார்ப்பீங்க. அந்த ரவுண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நிறைய எல்லாம் தாண்டி தான் வருவாங்க. அந்த ஒரு 1 வீக் வந்துட்டு எல்லாத்தையும் சேர்ந்து போட்டுட்டு ஒருத்தர் இன்னொருத்தரோட எப்படி பழகுறாங்க, அதுக்கு பேர் தான் கன்ஜினியாலிட்டி. கேட் வாக்னு ஒரு ரவுண்டு வைப்பாங்க. எனக்கு அப்போ கேட் வாக்னா என்னன்னே எனக்கு தெரியாது. அதுலேயும் பாயிண்டட் பூட்ஸை போட்டு நடக்கணும் அப்படின்றாங்க. ஏங்க நார்மல் பூட்ஸ் போட்டு எனக்கு ஹீல்ஸ் போட்டே நடக்க வராது, பாயிண்டட் பூட்ஸை போட்டு நான் எங்கத்த நடக்கிறது அப்படின்றது தான் நமக்கு அந்த மாதிரி இருந்தது. ஓவர் the night இன்டர்நெட்டை பார்த்து கற்றுக்கிட்டது தான் கேட் வாக்.
கேட்வாக் ரவுண்ட்லேயும் நான் வின் பண்ணுறேங்க. அப்போது ஐக்யூலேயும் வந்துட்டு நான் வின் பண்ணுறேன். ஆக்சுவலி ஐக்யூவில் தான் நான் வந்துட்டு மேஜர் மார்க்ஸ். ஸோ ஒவ்வொன்றும் நான் வின் பண்ண வின் பண்ண வின் பண்ண எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நம்ம வந்துட்டு நம்மளால பண்ண முடியும், ஸ்டஃப் இருக்குது. ஆனால் கூட இருக்கவங்கள என்னன்னா கொஞ்சம் உதாசனமாக நடத்துனாங்க. ஏன்னா கத்துக்குட்டியாக பார்த்தாங்க, இந்த பொண்ணுக்கு என்ன தெரியும். ஏன்னா அவங்களாம் மாடர்னாக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. நான் மாடர்னாக ட்ரெஸ் போட முயற்சி பண்ணாலும் எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. ஸோ இந்த பொண்ணு நான் ஏதோ வருது, அதை ஏதோ படிச்சிருக்கு, அந்த ஒரு திறமையில ஏதோ ஐக்கியூ அது இதுன்னு கிளியர் பண்ணுதுன்னு அசால்ட்டாக எடுத்துட்டாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா on stage round. On stage ரவுண்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஓரளவு ஸ்கோர்லாம் நான் கொஞ்சம் ஹெவியாக இருந்தேன். கொஞ்சம் மற்றவங்கள த்ரெட்டாக பார்த்தாலும் இது எங்கே ஆன் ஸ்டேஜில் என்ன பண்ண போகுது இந்த பொண்ணு, இதுக்கு முன்ன பின்னும் ஸ்டேஜ் ஏறி இருக்குமான்னு தான் நினச்சிருப்பாங்க போல இருக்கு. 16 பேர் ஸ்டேஜ் ஏறுறோம். எத்தனிக் ரவுண்ட், ட்ரெடிஷ்னலாக நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்ற அது ஒரு ரேம்ப் வாக் தனியாக நடக்கும், கிளியர் பண்ணுறேன். காக்டெயில் ரவுண்ட், அதாவது வெஸ்டர்ன் ரவுண்டில் நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஸோ அதுவும் நீங்கள் வந்துட்டு ஃபிட்டாக இருக்கிறீங்களா அப்படின்னு பார்ப்பாங்க, அதையும் கிளியர் பண்ணுறேன். டேலண்ட் ரவுண்ட், நான் ஆக்சுவலி வந்துட்டு கிளாசிக்கல் டான்ஸர், எனக்கு ரொம்ப பிடிச்சது பரதநாட்டியம். எனக்கு மோகினி ஆட்டம்ன்றது எனக்கு my favourite. But அங்கே ஆடியன்ஸுடைய எக்ஸ்பெக்டேஷன் பார்த்துட்டு அதை வெஸ்டர்ன் டான்ஸ் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன் ஸ்டேஜில். I did my best. கடைசியாக எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு கொஷின் அண்ட் ஆன்சர் ரவுண்டில் நிற்கிறேன். ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு பதில் தான். அந்த பதில் சொல்லி நல்லபடியாக ஜட்ஜஸ் வந்துட்டு கன்வின்ஸ் ஆனால் நான் டைட்டில் வின்னர். இப்படி ஒரு ஸ்டேட். எனக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி பெருசாலாம் கேட்க மாட்டாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ராக்கெட் சயின்ஸ்லாம் சிம்பிளாக கேட்பாங்க. நீங்கள் சிம்பிளாக பதில் சொல்லுவீங்க, ஆனால் பல்ப் வாங்கிடுவீங்க. எனக்கு கேட்ட கேள்வி நீங்கள் சிரிப்பீங்க. ஆனால் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஆழம் இருக்குங்க, ஒரு டீப் இன்டென்சிட்டி இருக்கும் ஒவ்வொரு கொஷினுக்கும். இப்போ உங்களுக்கு சூப்பர்மேன் ஆகுறதுக்காகவோ இல்லை ஸ்பைடர்மேன் ஆகுறதுக்காகவோ பேட்மேன் ஆகுறதுக்காகவோ வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் என்னவா ஆகணும்னு ட்ரை பண்ணுவீங்க அப்படின்றத கேட்டாங்க. பட் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, Superman he's a born hero, பிறப்பிலிருந்தே he's a super hero. நான் என்ன சொன்னேன்னா, நான் பிறப்பிலிருந்தே நான் சூப்பர் ஹீரோ தான். ஸ்பைடர்மேன் இடையில ஆன் மிடில் ஏஜில் ஒரு ஸ்பைடர் கிடைச்சதுனால வந்த பவர் தான் ஸ்பைடர்மேன். பேட்மேன் அப்படின்றது you knew he's a technocrat.
Technocrat,
அதுக்கு அந்த டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு அந்த பைக்கை வச்சுக்கிட்டு அதை வச்சுக்கிட்டு பண்ணுறது தான் பேட்மேன். ஓகேங்களா? காரை வச்சுட்டு பண்ணுறது தான் Batman. I am a born
Superman.
பார், நான் சூப்பர்மேனாக இருக்க இது பண்ண. ஆனால் நான் சொன்ன விதம் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்தது. நிறைய சில பெண்கள்கிட்ட நீங்கள் வந்துட்டு இப்போ ஒருவேளை நீங்கள் இந்த பியூட்டி பேஜெண்ட் ஆகலைன்னா நீங்கள் என்னவா இருப்பீங்கன்னா, சிலர் அம்மாவா இருப்பேன், அது இது இந்த மாதிரி சிம்பிள் கொஷின்ஸாக இருக்கும். But the way how you answer, நீங்கள் எப்படி உங்களை நீங்கள் கேரி ஆஃப் பண்ணுறீங்க, your confidence level, அதில் எப்படி நீங்கள் உங்களை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்குற விதத்தில் ஐ வான். ஸோ இந்த ஜேர்னியை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் எவ்வளோ வருஷத்துக்கு இந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாலும் நான் சலிக்காம சொல்லுவேன். ஏன்னா என்னால் வந்துட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டெக்னோக்ரேட்டா, see, I'm brain orient person more than beauty orient person. அதுக்கப்புறமா மீடியா என்னுடைய ப்ரொஃபஷன் கிடையாது. ஆனால் மிஸ் தமிழ்நாடு அப்படின்னு என்ன நான் சொல்லும்போது என்னை சுற்றி இருக்க பல பெண்கள் ரொம்ப ஏக்கமாக பார்ப்பாங்க, அப்படிங்களா அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆசை இருக்கதாங்க செய்யும். நம்ம வந்துட்டு ஒரு அழகி போட்டியாவோ இல்லை தன்னை ரொம்ப என்ன பண்றது, டெக்கரேட் பண்ணி அது டக்குன்னு எனக்கு தமிழ்ல ஒரு வார்த்தையை சொல்லலை, டெக்கரேட் பண்ணினா தன்னை தானே அலங்கரித்து கொண்டு பார்க்கணும்னு ஒவ்வொரு பெண்ணுக்கும் அது ஆசை இருக்கும்.
மிகைப்படுத்தி அலங்கரித்து கொண்டு
அவங்க சொல்லலாம் சொல்லாம இருக்கலாம், ஆனா இதுதான் பெண்மை. ஸோ அப்படின்னும் போது அந்த வகையில இது வந்துட்டு ஒரு பெரிய தமிழ்நாட்டு அழகி அப்படின்னு சொல்லும்போது I'm very happy. And என் லைஃப்ல எனக்கு இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் நினைப்பேன்.
இப்போ நீங்க அந்த மிஸ் தமிழ்நாடு அதுக்கான ப்ராசஸ்ல இருக்கிறப்ப வந்து கூட இருக்கவங்க வந்து சரியான சப்போர்ட் இல்லாம உதாசீனம் தான் படுத்துனாங்க. அந்த மாதிரி சூழல்ல இருக்கப்ப உங்களோட மனநிலை என்னவா இருந்துச்சு?
கூட இருக்கவங்க என்கரேஜ் பண்ணலைன்னா யாரும் நம்மளை டக்குன்னு அப்படி நிராகரிச்சு அப்படி பண்ணவே முடியாது. அப்படி நம்மளை நிராகரிச்சிட்டாங்கன்னா அவங்கள எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. See, like a Bigg Boss, ஒருத்தர் எப்படி பிஹேவ் பண்றாங்க அவங்களுடைய ஆட்டிடியூடையும் வந்துட்டு நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஆட்டிடியூட் நெகட்டிவ் ஆட்டிடியூடா இருந்தால் they will not get shortlisted, they will act. ஆனால் என்னன்னா உங்களுக்கு டைரக்ட் சப்போர்ட் கிடைக்காது. So this is the way how it would be there. ஆனால் என்ன அவங்களுடைய ட்ரீட்மெண்ட் அப்படின்னா, இதை நீ தெரிஞ்சுட்டு என்னம்மா பண்ண போற, நீ என்ன நடிக்க போறியா, நீ படத்துல இருக்க போறியா, ஏதோ நீ கேஷுவலாக வந்திருக்க, ஸோ அந்த மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர்த்து இப்போ ஒரு மேக்கப்னா அதுக்குன்ட்டு ஒரு ப்ரொஃபஷனல் வே இங்கிருந்து ஆரம்பிச்சு முடிக்கணும், அது எல்லாம் அவங்க அவங்களாம் மேக்கப் பண்ணிப்பாங்க, எனக்கு தெரியாது. அப்புறம் ஒரு பொண்ணு, பாவப்பட்ட ஒரு பொண்ணு, now she is still my good friend, வந்து எனக்கு மேக்கப்லாம் பண்ணிவிட்டு இதுதாங்க மேக்கப்பு, இப்படி தான் நீங்கள் பண்ணணும், உங்களுக்கு இங்கே நோஸ்ல கட், அவங்களுக்குலாம் அதில் தெரியும், நீங்கள் ஜாலியாக நீங்கள் கரெக்ட் பண்ணணும். See, they're all professionals, okay. I'm like அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க எனக்கு என்ன பண்ணணும். See, I'm like a thing. Mind அளவில் என்ன இருந்ததுன்னா அவங்க அப்படி பண்ண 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 எனக்கு பேர்னிங் ஃபயர் ஹெவி ஆயிடுச்சு. என்னால் என்ன முடியாது, இது வரைக்கும் இவ்வளோ தூரம் நான் வந்துட்டேன்ல, என்னால் என்ன பண்ண முடியாது. But I'm in the process of learning. அதனால் நான் தேடி போய் தேடி போய் தேடி போய் லேர்ன் பண்ணிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தர் இருந்தும் நான் கிராப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். I did not give up. நான் ஒருவேளை நான் அப்போது மனசு உடஞ்சு கிவ் அப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என்னால் ஆன் ஸ்டேஜில் அவ்வளவு கூட்டங்கள் மத்தியில் முதல் மேடைங்க எனக்கு. சரி, அந்த மேடையை பார்த்ததுக்கப்புறம் எவ்வளவோ பெரிய மேடைகள்லாம் பார்த்தாச்சு. 10,000 பேர் 15,000 பேர் க்ரௌடில் உட்காந்து I motivational speaker myself. நிறைய இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்சஸ் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த ஒரு முதல் மேடையில் நான் கொஞ்சம் கிவ் அப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, சம்டைம்ஸ் எப்படின்னா நீங்கள் அங்கே போய் கெத்தாக பேசுவீங்க, உங்களுக்கு கையெல்லாம் நடுங்கும், காலெல்லாம் நடுங்கும். இது உண்மை. இதெல்லாம் நான் சந்திச்சு நான் வந்திருக்கேன். இல்லை அப்படியே எத்தனிக் ரவுண்ட் அப்படியே சென்டர்ல நீங்கள் ஒவ்வொருத்தராக வருவாங்க, நீங்கள் போய் ரேம்ப் பண்ணி you will have to hit the ramp and you will have to get back. அப்படியே ரேம்புக்கு அப்படியே தூரத்தில் இருக்கிற வரைக்கும் நார்மலாக இருப்பேன். ரேம்ப் போக போக ஆடியன்ஸ் பக்கத்தில் போகும், கால் அப்படியே ஆடும்.
இதெல்லாம் தாண்டி வந்தது தான். But I was very much strong enough and I am basically determined person. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம வின் பண்ணி ஆகணும், இல்லைன்னா ஆஃபீஸில் மதிக்க மாட்டாங்க. அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பின்வாங்கக்கூடாதுன்றதுல நான் தெளிவாக இருந்தேன். மற்ற பெண்கள், மற்ற ப்ரொஃபஷனல்ஸுக்கு மத்தியில் நான் எந்த விதத்துலையும் குறைந்தவை இல்லைன்றதை நான் நம்பினேன். நம்ம ஃபர்ஸ்ட் நமக்கு மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் நான் ரொம்ப எனக்கு ப்ரெஷர் வர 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 நான் வளர்த்துக்க ஆரம்பித்தேன். That was a success. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் சொல்கிறேன். Early morning 3 o'clock I'm winning the crown. Early morning 5 மணிக்கு அது பேப்பர்லலாம் வருது, ஃபோட்டோலாம் போட்டாங்க, இந்த பொண்ணு வந்துட்டு மிஸ் தமிழ்நாடு அது இது எல்லாம் போட்டாங்க. நான் 7 மணிக்கு நான் ஆஃபீஸில் போய் உட்காடுறேன். அது எம்ஆர்சி நகர் ஆஃபீஸர், நான் IT company, அதை சொல்ல விரும்பல, they are my ex employers.
okay.
நான் வந்திருக்கிறது யாருக்கும் தெரியல. ஒரு 9 o'clockலாம் அந்த எம்ப்ளாயீஸ்லாம் வந்துட்டு அப்படியே ஹாலில் பேசிகிட்டு இருக்காங்க, இன்க்ளூடிங் my boss. இந்த பொண்ணை இதுக்கப்புறம் வரவா போகுது, அதை இனிமேல் பிடிக்கவே முடியாது. ஏன்னா எவ்வளோ படம் அது சைன் பண்ணியிருக்கோ கமிட் பண்ணியிருக்கோ தெரியல, அவ்வளோதான், அந்த ஒர்க்லாம் நீ பார்த்துக்கிறியாப்பா, இன்னைக்கு நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நம்ம அதை சப்மிட் பண்ணணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. நான் அப்படியே அதை நாங்கள் அது ஒரு கியூபிக்கல் தான், இப்போ ஐடி கம்பெனிலாம் கியூபிக்கல்னு சொல்லுவோம்.
கியூபிக்கல்.
நாங்கள் உட்காந்துருக்கிற இடத்துல அது கியூபிக்கல் இருந்து எழுந்து, ஜி என்னை பற்றியா பேசுகிறீங்க அப்படின்னு நான் சொன்ன அந்த நிமிஷத்தை இப்போவும் அந்த பாஸ் சொல்லி காட்டுவாங்க. Everyone were in shock because எனக்கு என் ஃப்யூச்சரில் எனக்கு என்னவா வேணுன்றதுல நான் ரொம்ப தெளிவாக இருந்தேன். சரி, I was not confused. ரொம்ப தலையில் நான் அந்த டைட்டிலை எடுத்துக்கிட்டு நம்ம வந்துட்டு ஒரு பெரிய சில்வர் ஸ்க்ரீன் ட்ரை பண்ணணும் அந்த மாதிரிலாம் எனக்கு தாட்டே இல்லை. I was very much clear. Title win பண்ணிட்டேன். இந்த டைட்டிலை ஒரு நல்ல ஒரு கருத்துக்களை சொல்கிறதுக்கு இப்போது தனி ஒரு ஆள் சொல்கிறதுக்கும் ஓகே ஒரு ப்ராப்ளம் இந்த பிராண்ட் மிஸ் தமிழ்நாடுன்ற பிராண்டில் நம்ம ஒன்று போய் சொன்னால் அது சேரும். அதுக்கு யூஸ் பண்ணுமே தவிர்த்து ப்ரொஃபஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் இவ்வளோ தூரம் படிச்சிருக்கேன். I am highly educated and I think I did my masters and I did my double doctorates, too much of education. அப்போ அதுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது. So I was very much clear on that. And இந்த நிமிஷமும் அந்த பாஸ் சொல்லுவாங்க, அம்மா நீ கியூபிக்கிலிருந்து எழுந்து என்னை பற்றி தானே பேசுகிறீங்க, நீ சொன்ன அந்த ஒரு நிமிஷத்தை நாங்கள் இது வரைக்கும் மறந்ததில்லை. Because that was really unexpected. We have not expected this from any female. இந்நேரம் வேற யாராவது பொண்ணுன்னா வேற மாதிரி மூவ் ஆயிருப்பாங்க.
பன்முக திறமை கொண்டவங்க சொல்லுவாங்க. அதுல வந்து உங்களுக்கு வந்து அந்த வார்த்தை வந்து கரெக்டாகவே பொருந்தும் சொல்லேன். ஏன்னா எழுத்தாளர், அப்புறம் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், தத்துவவாதி, சமூக சீர்திருத்தவாதி, இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ உங்களோட கெரியரை வந்து இந்த மாதிரியான டிஃப்ரெண்டான இதில் வந்து
இது எதுவுமே என் கேரியரில். Writing my passion, completely volunteering work நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னுடைய ப்ரொஃபஷன், கேரியர் டெக்னாலஜி மட்டும்தான் எப்பொழுதுமே. நான் பார்க்குற மற்ற எல்லா விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா it is just service, volunteering, public லைஃப்பில் நம்ம சமூகத்துக்கு எதுக்காவது பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறனே தவிர்த்து அது மூலமாக ஒரு 5 ரூபாய் பணம் பார்க்கணுன்றது நான் நினச்சதும் இல்லை. இது வரைக்கும் என் புக்ஸை நான் செல் பண்ணதும் கிடையாது. எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனுக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கேன். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ன்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறைய ஃபிலாசபி புக்ஸ் எழுதுறதுனால எனக்கு ஈஸியாக பேசுறதுக்கு வரும். They were never my career. பன்முகத்தன்மைன்னு எதனால சொல்கிறாங்கன்னா, நிறைய இண்டஸ்ட்ரியில் இருந்து நான் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தனால சொல்கிறாங்களே தவிர்த்து, only one career in my life, that is technology orient, and I am always a proud technocrat.
கோயம்புத்தூரை வந்து பூர்வீகமாக கொண்டிருக்கீங்க. ஸோ அங்கேருந்து ஸ்வீடனோட சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்கீங்க. ஸோ இந்த டிராவல் எப்படி?
நான் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது இன்ஃபேக்ட் இந்த மாதிரிலாம் எனக்கு ட்ராவல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஸோ ஆன் கேம்பஸில் தான் நான் பிளேஸ்ட் ஆனேன். எடுத்த உடனேயே அந்த கம்பெனி ஒரு 1 மந்த் எனக்கு இங்கே லோக்கல் டெபுடேஷன் கொடுத்துட்டு R&D division குரோவேஷியாவுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. அது என்னுடைய லக்குன்னு நினைக்கிறேன். என் ஃபஸ்ட்டு ஃப்ளைட் ட்ராவலே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் ட்ராவல். அங்கே போய் உட்காந்துக்கிட்டு, நீங்கள் அந்த படத்தெல்லாம் பார்ப்பீங்களா, செல்லாத்தா மாரியாத்தான்னு பாடிக்கிட்டு நடுங்கிக்கிட்டே உட்காந்துக்கிட்டு பெல்ட் போட தெரியாமல் உட்காந்துட்டு இருந்த பொண்ணு நான். But my first flight travel was international travel. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா it was a very core elevation on my career. Program லீடராக, ஏன்னா மாஸ்டர்ஸ் முடிக்கிறேன். So I am also becoming a certified business process management professional. I am also holding certification in enterprise of IT governance. Completely பார்த்தீங்கன்னா business strategist, and I concentrate more on international business. அப்படின்னும் போது பிஸ்னஸ் சிஐஓவா அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கேன். அப்போ என்னுடைய ரோலே என்னன்னா ட்ராவலில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபைனலி ஒரு ஆட்டோமொபைல் எம்என்சியில் ஸ்வீடனில் வந்துட்டு என்னை டெபியூட் பண்ணுறாங்க. அங்கே போன உடனே அங்கேயே ஸ்வீடனை சுற்றியே என்னுடைய ப்ரொஃபஷன் மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. லைக் அதுக்கப்புறம் நான் இன்னொரு நார்டிக் பேங்க்கு பிஸ்னஸ் சிஐஓவாக மூவ் ஆகுறேன். ஸோ அங்கே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கலி அந்த ஒரு பாண்ட் வந்துடுது. நீங்கள் இவ்வளோ வருஷம் நீங்கள் இங்கே இருந்தாதான் அப்படின்ட்டு இருந்தாதான். சி, the business சிஐஓன்றது you are an executive leader, so obviously you will be signing the bond. நிறைய பேர் ரோல் எடுத்துட்டு இந்த மாதிரிலாம் விட்டுட்டுலாம் போயிடுவாங்க. So because they will give you many amenities like உங்களுக்குன்ட்டு ஒரு வீடு, அது இதுன்ட்டு. It's a different position, okay, being an executive leader of any MNC bank. அப்போது இவ்வளோ இயர்ஸ்னு பாண்ட் ஆகும்போது, இவ்வளோ இயர்ஸ் நம்ம ஒரு கண்ட்ரியில் இருக்கோம்னா automatically we will end up with and residentship. Residentship வேறு, சிட்டிசன்ஷிப் வேறு. ஸோ அந்த ரெசிடென்ஷிப் ஆட்டோமேட்டிக்லி எனக்கு வந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் எடுத்தோடனே நம்ம ஷெங்கன் வீசால தான் போவோம். ஸ்வீடனை பொறுத்த வரைக்குமே ஷெங்கன் வீசா. ஷெங்கன் வீசால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, you can travel around I think 29, 30, 40 countries with just Schengen visa. அப்படின்னா யூரோப்பில் உள்ள மற்ற கண்ட்ரீஸ்லாம் இருக்குல்ல, like Italy, Germany, Switzerland, Berlin, Any place within Europe, including Iceland and London, that will be covered in your Schengen visa. So அப்போ எங்களை மாதிரி வந்துட்டு இந்த பிஸ்னஸ் மக்களுக்கு it will be easy to travel. ஒவ்வொரு வீக்கெண்ட் நாங்கள் ஒவ்வொரு கண்ட்ரியில் இருப்போங்க. So far travel around 40-45 plus countries. So ஒரு கோயம்புத்தூரியனா இருந்து அவ்வளோ தூரம் ஒரு எக்ஸ்போஷர் ஆயிட்டு அங்கே நிறையா வந்துட்டு சோஷியல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது என் மைண்டில் உள்ள ஒரே ஒரு தாட் என்னன்னா, என்ன மாதிரி ஒரு பொண்ணு நினச்சா இவ்வளோ பண்ண முடியும்னா, மற்ற பெண்கள் தமிழ்நாட்டில் நினச்சா நிறையா பண்ண முடியும். ஆனால் அவங்களுக்கான அவேர்னஸ் இல்லை. வேர் டு we start அப்படின்னு அதை ஸ்டார்ட் பண்ணி அப்போதான் அப்துல் கலாம் ஐயா தவறுறாங்க. என்னுடைய பிறந்தநாள் அன்னைக்கே தவறுறாங்க. அப்போ அந்த நாளில் அப்துல் கலாம் ஐயாவுடைய கொள்கைகளை முன்னிறுத்தி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் ஆன நலம் மற்றும் விழிப்புணர்வு மேம்பாட்டு திட்டத்தை நம்ம கொண்டு வரணும்னு ஃபார்ம் ஆனது தான் என்னுடைய foundation named United Samaritans India.
okay,
So என்னுடைய பயணம் கோயம்புத்தூர்ல ஆரம்பித்தாலும் எவ்வளவோ நாடுகளெல்லாம் பார்த்து ஃபைனலி இப்போ நான் தமிழ்நாட்டில் தான் உட்காந்துட்டு இருக்கேன். தமிழ்நாட்டுக்கு தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு நினப்பில் உங்கள் முன்னாடி உட்காந்து இந்த நிமிஷம் பேசிகிட்டு இருக்கேன்.
புரியுது.
இந்த காணொலி வாயிலாகவும் எனக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. ஏதாவது வந்துட்டு நம்ம மக்களுக்கு ஏதாவது கரெக்டான கருத்து தெரிவிக்கணும் அப்படின்ற அஜெண்டால உட்காந்துட்டு இருக்கேன்.
ஸ்வீடன்ல இருந்தாலுமே வந்து உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமாக சம்பாரிச்சக்கூடிய ஒரு 4.5 கோடி நினைக்கிறேன். அதை வந்து சமூக சேவைக்காக ஈடுபடுத்தணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அது எந்த கட்டத்துக்கு வந்துச்சு?
அது வந்துட்டு என்னன்னாங்க, இது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு நான் சின்ன வயசுல இருந்தே யோசிச்சேன். நம்ம வந்துட்டு கம்ப்ளீட்லி நம்ம இன்கம்மை கொடுக்கணும், இன்கம்மை நம்ம சேர்த்து வச்சு ஒன்றும் ஆக போறதில்ல அப்படின்ற மாதிரி. ஆனால் அந்த சம்பவம் நடக்கும்போது அது வந்துட்டு ஒரு மனசு உடஞ்சி இருந்த ஒரு சம்பவம். மேபி அது நான் இதுக்கு முன்னாடி நான் எந்த சேனல்ஸ்டையும் ஷேர் பண்ணது கிடையாது.
ஓகே.
எனக்கு 4 குழந்தைகள் இருக்காங்க, அடாப்டட் சில்ட்ரன்ஸ். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ட்ரீஸ். ஓகே, அகதிகள்னு வைங்களேன். ஸோ ஸ்வீடன் தாண்டி பார்டர் இன்ஸ்பெக்ஷன் கண்ட்ரோலை தாண்டுற பல அகதிகளுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறதுக்கு ஒரு டீம் இருக்கும். ஸோ நான் அந்த டீமில் நான் இருந்தேன் as a cognitive psychologist. அதில் அப்போ ஒரு 4 குழந்தைகளை தத்தெடுத்து வளர்க்கும்போது என்னுடைய இன்கம் எல்லாம் அவங்கள பார்க்குறக்கே போயிட்டு இருந்தது. ஸோ ஆனால் நான் எங்கே நான் தவறு பண்ணிட்டேன்னா, என்னுடைய தாய் தந்தையார் இங்கே கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்கள நான் தூரத்துல இருந்து நல்லா கவனிச்சுக்கிட்டேன். ஆனால் அது மட்டுமே பத்தாதுன்னு உணர்ந்த பீரியட் அதுதான். நான் அப்போ வந்துட்டு இவங்களோடவே இருந்துகிட்டு இருந்தேன். இவங்கள நான் தூரத்துல இருந்து நல்லா கவனிச்சுட்டேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க என்னை மிஸ் பண்ணியிருந்தாங்கன்றது எனக்கு புரியாமையே இருந்தது. அதில் 3 பேர்த்த என்ன கட்டி கொடுத்தாச்சு. அந்த கடைசி ஒரு பொண்ணு இருக்கா. ஸோ இது அதை என்னுடைய லைஃப். ஸோ என்னுடைய இன்கம்லாம் ஃபுல்லாக அவங்களுக்கு அலோகேட் பண்ணிக்கிட்டே ஒரு கட்டத்தில் இருக்கும்போது எனக்கு கால் வருது. இது சமீபமாக நடந்தது தான். நான் சமீபமாக தான் கண்டினியூஸாக இந்தியாவில் இருந்துட்டு இருக்கேன். ஓகேயா? ஸோ இதுக்கு முன்னாடிலாம் இந்தியா வந்துட்டு போயிட்டு இருப்பேன். அப்துல் கலாம் நினைவு நாள் பிறந்த நாளுக்கு மட்டும் நான் வந்து போயிட்டு இருப்பேன் இங்கே நிறைய சமூக திட்டத்துக்காக. திடீர்னு கால் வருது, என்னுடைய தாயாருக்கு வந்துட்டு உடல் நலம் ரொம்ப குன்றி போயிருக்கு, ரொம்ப சீரியஸ் அப்படின்ட்டு. இமிடியேட்டாக நினச்சா ஸ்வீடன்லேருந்து வரவும் முடியல, அங்கேயும் வந்துட்டு கமிட்மெண்ட். சீரியஸ்னா ரொம்ப சீரியஸாக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ சரி ஒரு 1 வீக் போகட்டும், டக்குன்னு ஃப்ளைட் டிக்கெட்ஸ் எல்லாம் கிடைக்கட்டும், இங்கே இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கா, அங்கே எனக்குன்னு பொண்ணுகள் இருக்காங்க, நான் அப்படி நினச்சிட்டு இருந்தேன். அங்கே வந்துட்டு என்னுடைய தாயார் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் ஏங்கிக்கிட்டே இருந்திருக்காங்க. என் பேரை சொல்லியே ஷீபா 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 ஷீபான்னு. ஏன்னா அவங்க என்னதான் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நான் வந்துட்டு ரொம்ப வெளியவே இருந்திருப்பேன் போல. எனக்கு ஒரு சிஸ்டர் இருக்கா, அவங்க கூடயே ஓரளவு இருந்திருக்காங்க. என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்காங்க. கடைசி நிமிஷம் கண்ணை மூடிட்டு சுயநினைவே இல்லாமல் இருக்கும்போது கூட ஷீபா ஷீபா ஷீபான்னு என் பேரையே தான் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. என் குடும்பத்தில் இருக்கவங்கள ஆசைப்பட்டது ஒன்றே ஒன்று தான், ஒரு தவறு அங்கே நடக்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது இந்த பொண்ணு வந்து சேர்ந்துடணும் அப்படின்ட்டு. இந்த ஜென்மத்தில் எனக்குள்ள குற்ற உணர்ச்சி என்னன்னா, அம்மா தவறுனதுக்கு அப்புறம் தான் என்னால் வந்து சேர முடிஞ்சுது. அப்போ வந்து சேர்ந்தேன்னா அதுக்கப்புறம் நான் வெளிநாடுக்கு போகவே இல்லை. அப்போது இந்த மாதிரி நடந்தது. அதாவது என்னுடைய கடமை வந்துட்டு வெளியே எவ்வளவோ பண்ணேன். ஆனால் என்னுடைய தாய்க்கான கடமை அவங்க ஆசைப்பட்டது என்னன்னா, ஒரு தடவை என் முகத்தை பார்க்கணும், நான் கையை பிடிச்சிட்டு இருக்கணுன்றதை அந்த கடமையில தவறிட்டேன். ரொம்ப வெக்ஸ்டப் ஆனேன். நான் ஆக்சுவலி நிறையா எல்லாம் சேவ் பண்ணி நான் நிறையா வேற விதத்தில் பண்ணணும்னு நினச்சேன். அப்படியே கம்ப்ளீட்டாக வலிச்சு எதுவுமே வேணாம். எனக்கு என்னன்னா அங்கே இங்கே ட்ராவல் பண்ணி பணத்தை வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அதையும் வச்சு நான் வந்துட்டு பப்ளிக் அஜெண்டா தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் அந்த கட்டத்தில் நான் என்ன பண்ணேன்னா, complete savings around 45 million Indian rupee அப்படியே வந்துட்டு charity. Because I am like, அப்பா அம்மா இருக்காங்க, இதுக்கப்புறம் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், தமிழ்நாட்டில் தான் இருக்க போகிறேன், தமிழ்நாட்டுக்கு நான் ஏதாவது பண்ண போகிறேன், என்ன சார்ந்து இருக்கிறவங்க கூட இருக்க போகிறேன், எங்கேயோ இருக்கிற நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணால் போயிட்டா முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நான் இங்கே தான் நான் இருக்கணும்ன்ட்டு கம்ப்ளீட்லி வாஷ்ட் ஆஃப். ஸோ அப்படி அது பண்ணது தான். இப்போ அதை நினச்சாலும், ஏன்னா அது அந்த சில சம்பவங்கள்லாம் வந்துட்டு இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் லிக்யூடாக மாற்றுறோம். See, whatever properties you have, right, you are completely closing it, you are disposing it. அப்போ எல்லாத்தையுமே அப்படியே பண்ணும்போது அப்படியே அது ஒரு கண்ணீர் இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன். அதாவது அதில் வந்துட்டு நான் எப்படின்னா, எனக்குள்ளேயே நான் இயற்கை கிட்ட பேசினது, இது வரைக்கும் நான் சம்பாரிச்சது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு என்னை வாழ வச்ச சமுதாயம் கொடுத்துட்றேன். ஆனால் இதுக்கப்புறம் நான் வாழணும்னு நினைக்கிறது என்ன சார்ந்து இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படின்ட்டு இருக்கக்கூடிய பர்சன் தான். அதுக்கப்புறம் நான் இங்கே தான் இருந்துட்டு இருக்கேன்.
யுனைடெட் சமாரிட்டன்ஸ் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் வந்து தொடங்குறீங்க. அது வந்து அதோட டார்கெட் என்னவா இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம அப்ப அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு தொடங்குறீங்க அப்படின்னு சொல்றப்ப, இது சம்பந்தமா உதவி பண்ணுவோம், இது சம்பந்தமா உதவி பண்ணுவோம்னு ஒரு பிளான் வச்சிருப்பீங்க. ஆனா இப்போ வந்து அதுல நிறைய பெண்கள் பயனடைகிறாங்க, குழந்தைகள் பயனடைகிறாங்க, ஆதரவற்றவர்கள் பயனடைகிறாங்க. இந்த மாதிரி வந்து எப்படி பிளான் வந்துச்சு அந்த ஃபவுண்டேஷன்ல?
இது ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, அப்துல் கலாம் ஐயாவுடைய கொள்கைகளை பரப்புறதுக்காக அந்த ஒத்த கருத்துகளுடைய நபர்கள் சேர்ந்து ஃபார்ம் பண்ண இயக்கம் இது. அப்போ நிறைய யங்ஸ்டர்ஸை வந்துட்டு நம்ம நல்வழிப்படுத்தணும். எஸ்பெஷலி குழந்தைகளுடைய கிரைம் ரேட் அதிகமாக இருக்கக்கூடிய வில்லேஜஸ்லாம் நாங்கள் சர்வேல பார்த்தோம். அந்த வில்லேஜஸில் உள்ள குழந்தைகளை எஜுகேட் பண்ண பார்த்தோம். எஜுகேஷன் இருந்தது அப்படின்னா குழந்தை கிரிமினல்ஸுக்கு வந்துட்டு தவிர்க்கப்படுவாங்க.
ஸோ அந்த மாதிரி அஜெண்டாவை ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்துட்டு குழந்தைகளை, இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும்னு ஆரம்பித்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்கள். இப்படி தான் எங்களுடைய பயணம் ஆரம்பிச்சிச்சு. அதில் ஒதுக்கப்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஹெச்ஐவி பாசிட்டிவ் விமன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது கேன்சருக்கு அதுக்கு இதுக்குன்னு நிறைய என்ஜிஓஸ் இருக்காங்க, பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த ஹெச்ஐவினால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ரொம்ப சில இயக்கங்கள் தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கும் அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும், எஸ்பெஷலி அவங்க சுயமாக அவங்களா வந்துட்டு தனி காலில், சொந்த கால், ஓகே, சொந்த காலில் நின்று ஒர்க் பண்ணுறதுக்கு சப்போர்ட்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் பண்ணுறாங்கன்னும் போது அதை நம்ம எடுத்து பண்ணணும் பெண்களுக்கு அப்படின்னு ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது தான் மரக்கன்றுகள், நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய இது பசுமை மண்டலமாக பண்ணணும் அப்படின்றதுனால ஒவ்வொரு வருஷமும் 5 லட்சம் நாட்டு மரக்கன்றுகளை நட்டாகணும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புற காடுகள் ப்ராஜெக்ட், எங்கேயோ காட்டில் நடுறது இல்லை, அதிக மக்கள் வாழ்கிற இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் வந்துட்டு இந்த ஏர், நம்ம மூச்சு விடுற அந்த ஏர் வந்துட்டு மாசுபடுற மாதிரி இருக்கு, பொல்யூஷன் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு எப்படின்னா நகர்ப்புற காடுகள் அப்படின்ற அந்த ஒரு குறுகிய காடுகளை உருவாக்குறதுல ஆரம்பித்தோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஆசீர்வாதமாகவே நான் சொல்கிறேன், ஒரு 20-25 லட்சம் மரக்கன்றுகள் இது வரைக்கும் நான் நட்டிருக்கேன். ஸோ அப்படி ஆரம்பித்த பயணம் கடைசியில் மரக்கன்றுகள் அப்படிலாம் ஆரம்பிச்சு இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மகளிர்கள் வந்துட்டு அவங்களுக்கான பிரச்சனைகளில் வராங்க. ஃபேமிலி கவுன்சிலிங்க்குன்னு இப்போ கரெக்டாக அந்த எக்ஸ்க்ளூசிவாக மென்டல் ஹெல்த்துக்குன்ட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி மனோதத்துவ ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணுன்ட்டு அது செப்பரேட்டாக போயிட்டுருக்கு. இப்போ ரீசெண்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷம் 2500 பேரை ஐ டொனேட் பண்ணுறதுக்கான பிளெஜ் அதையும் கொண்டு வந்துருந்தோம். போன வருஷம் நாங்கள் வந்துட்டு சவுத் ஏஷியாவில் ஒரு ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருந்தோம். இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காவில் ஒரே மேடையில் 2000 பேர்த்த ஐ டொனேட் பண்ணுறதுக்கு பிளெஜ் பண்ண வச்சாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு அரௌண்ட் 2500 அதை பிரேக் பண்ணி சவுத் ஏஷியாவில் நம்ம கண்ட்ரியை வந்துட்டு முன்னிறுத்தியிருக்கோம். இந்த மாதிரி பயணங்கள் எப்படி எப்படியோ போய் கடைசியில் ஆக்கப்பூர்வமாக இது பண்ணாதான் நமக்கு வந்துட்டு சமுதாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் புரிஞ்சு அப்படியே அதனுடைய வழியை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
Don't forget to subscribe Miss Wow Tamizha. Subscribe பண்ணுங்க, எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. Thank you so much.